அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் வாக்குறுதிகள் அப்படிங்கிற ஒரு தொடர் பயானை நாம செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதாவது அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி நம்ம அதை பற்றி விளக்கம் தந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இதற்கு முன்னால ஒரு அல்லாஹ்வுடைய மூன்று வாக்குறுதிகளை மூன்று பார்ட்டாக நாம் என்ன செய்யணும், வெளியிட்டிருக்கிறோம். முதலாவது நன்றி. யார் எனக்கு நன்றி கூறுகிறாரோ அவருக்கு அதை நான் மென்மேலும் அதிகமாக்குகிறேன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ரெண்டாவது, என்னை நினைத்தால் நான் உங்களை நினைக்கின்றேன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. மூன்றாவது, என்னிடத்திலே நீங்கள் துஆ செய்தால் அதற்கு நான் பதில் அளிக்கின்றேன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இதை பற்றி நம்ம விவரமா சொல்லியிருக்கோம். அந்த அனைத்து பகுதிகளையும் நீங்க அவசியம் பார்க்க வேண்டும். அது மனதை பாதிக்கும், நம்ம உள்ளத்திலே அல்லாஹ்வின் மீதான நெருக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? அடுத்து இப்போ நாலாவதா என்னன்னு கேட்டா, சதகா, தான தர்மங்கள் இருக்கா இல்லையா, அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அன்பதத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். சரிங்களா? இதுல என்னன்னு கேட்டா, இது சூரத்துல் பக்கரால 261வது வசனம். சரிங்களா? எடுத்து பாருங்க. சதக்கா சம்பந்தமா நிறைய வந்தாலும் இது ஒரு முக்கியமான வசனம். அல்லாஹ் என்ன சொல்றேன்னா, அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ் அதாவது செய்யும் போது அல்லாஹ்விற்காக அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அல்லாஹ்வின் திருப்தியை நாடி, அல்லாஹ்விடத்திலே இதற்கான கூலியை நாடி, நன்மையை நாடி நான் இதை செய்கிறேன் அப்படின்னு ஒரு சின்னதோ பெருசோ ஏதோ ஒன்றை நாம மற்றவர்களுக்கு தர்மம் செய்தோமே ஆனால் அல்லாஹ்வின் பாதையிலே தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு உதாரணமாகிறது. ஒரு வித்தை நீங்கள் விதைக்கிறீர்கள், அது 7 கதிர்களை கொண்டு வருகிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் இருக்கிறது, அதை போன்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி சக மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தர்மம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. அல்லாஹ்வுக்கு எதுவும் தேவை கிடையாது நம்ம கிட்ட. சக மனிதர்களுக்கு இரக்கத்தோடு என்ன செய்றீங்க, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாடி நாம தர்மம் செய்யறோம்னா அதனுடைய பலன் எத்தனை எவ்வளவு அப்படின்னு சொன்னா, ஒரு விதையை போட்டு அது 7 கதிர்களாக முளைத்து வந்து ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் வருவது போன்று அல்லாஹ் உங்களுடைய தர்மத்தின் நன்மைகளை அதிகமாக்குகிறான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அது மட்டுமல்ல, அல்லாஹ் நாடியோருக்கு இதை விட மென்மேலும் அதிகமாக தருகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது பொய்யாக இருக்குமா? அல்லாஹ் பொய் சொல்லணும்னு தேவையா? இல்லை அல்லாஹ்வால இதை நிறைவேற்ற முடியாதா? அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. எனவே நாம எந்த ஒரு தான தர்மங்கள் செய்யும் பொழுது என்ன செய்யணும், அது இஹ்லாஸா செய்யணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நமக்கு மட்டும் அந்த தர்மத்தின், நாம செய்யக்கூடிய தான தர்மத்தின் உண்மையான சரியான அந்த நன்மைகள், அதனுடைய கூலி நமக்கு தெரிய வருமேயானால் எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவோம். நாட்டுல ஊர்ல ஒரு பணக்காரன் இருக்க மாட்டான், எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவோம். அது மறைக்கப்பட்டிருப்பதனால் தான் நம்ம என்ன செய்யறோம், நாம நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான். அப்போ நாம தான தர்மங்கள் அதிகமாக செய்ய, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தான தர்மங்கள் செய்யணும், யோசிக்கவே கூடாது. செய்யலாங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடணும். அப்படி செய்யும் பொழுது அதுல பெருமை வந்து விடக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய பாதையிலே அப்படிங்கும்போது பெருமை இருக்கக்கூடாது. அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக, அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெறுவதற்காக, அல்லாஹ்விடத்திலே இதை போன்று பன்மடங்கு கூலியை பெறுவதற்காக நான் இதை தர்மம் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட நாம செஞ்சோம்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீறக்கூடியவன் அல்ல. அவன் எதை வாக்குறுதி அளித்தானோ அதை நிறைவேற்றுவான். நமக்கு அது போன்று என்ன செய்வான், அதை விட பன்மடங்கு 100 மடங்கு நமக்கு அதிகமாக நமக்கு தருவான். அது இந்த உலகத்திலேயும் இருக்கலாம், அது ஆகிரத்திலேயும் இருக்கலாம். நமக்கு பன்மடங்கு பல மடங்கு கூலி தருவதாக அல்லாஹு தாலா வாக்குறுதி அளிக்கிறான். அந்த வாக்குறுதியை நம்பி நாமும் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய தர்மங்களை அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். தர்மம் செய்ய இல்லாதவர்கள், தர்மம் செய்யாதவர்கள் கூட அடிக்கடி தர்மம் செய்யக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அந்த தர்மம் செய்தால் கிடைக்கக்கூடிய நன்மையை பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருவானாக. நாம் அனைவரும் அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பையும் வசதியையும் எண்ணத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.